ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எதையுமே முன்னாடியே நாம் ப்ரிப்பேர் பண்ணணும், முன்னாடியே அதற்கான திட்டமிடுதல் இருக்க வேண்டும், அதாவது முன்கூட்டியே சிந்தித்தல் அப்படின்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து எப்பொழுதுமே ஒரு பரீட்சை நெருங்குதுன்னு சொன்னால் அந்த கடைசி நேரத்தில் உட்கார்ந்து படித்து பாஸ் ஆகிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னால் அந்த கடைசி நேரத்திலே நம்முடைய முயற்சிகள் முழு எஃபோர்ட்டை போட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், அதிலிருந்து தப்பித்து விடுவோம். ஆனால் இந்த நிலையை மாற்றி நமக்கான நேரங்கள் இருக்கும் பொழுது அந்த நேரங்களை பயன்படுத்தி அந்த கடைசி நேரத்தை எட்ட வேண்டும் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது. என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம கடைசி நேரத்திலே நாம் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கும் பொழுது நம்முடைய மனதிலே ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். இந்த பதட்டம் இல்லாமல் பண்ணு அந்த பதட்டம் இல்லாமல் செய்வதுதான் இன்றைக்கு சிறந்தது அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். அதில் பார்த்தோம்னு சொன்னால், ஒரு ஒரு மர வெட்டி, மரத்தை வெட்டக்கூடியவன் ஒரு கம்பெனியில் போய் மரத்தை வெட்டுவான். அவனுடைய வேலையே மரம் வெட்டுறது. இப்போ என்ன பண்ணுவான்னா, அவனுடைய டியூட்டி டைம் வந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் நாலு மணிலேருந்து மிட் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு அவனுடைய டியூட்டி முடியுது. அப்போது இவன் நாலு மணிக்கு போ நாலு மணிக்கு இவன் பண்ணணும், அந்த கம்பெனிக்கு போகணும், பன்னெண்டு மணிக்கு திரும்பி வரணும். இவன் வீட்டிலிருந்து அந்த கம்பெனிக்கு போகிறதுக்கு டைம் எவ்வளோ தெரியுமா? ஒரு மணி நேரம் ஆகுமா. ஸோ இவன் என்ன பண்ணணும், மூணு மணிக்கு கிளம்பி நாலு மணிக்கு போகணும், பன்னெண்டு மணிக்கு கிளம்பி ஒரு மணிக்கு வீட்டுக்கு வருவான். இதான் அவனுடைய ரொட்டீனாக இருக்குது. அப்போது இப்படி போகும்போது ஒரு மணி நேரம் ஆகுது, சுற்றி போகிறான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவன் என்ன பண்ணுறான், திங்க் பண்ணுறான், நம்ம ஏதாவது ஒரு ஷார்ட்கட்டை பயன்படுத்திக்கலாம், ஒரு ஷார்ட்கட் எடுத்து அந்த வழியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அந்த நேரத்தில் ஒரு யோசனை வருது, ஒரு சுடுகாடு இருக்குது, இந்த சுடுகாட்டில் கிராஸ் பண்ணி போனால் இன்னும் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த சுடுகாட்டுக்கு நடுவில் அதில் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கான். போகும்போது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ் என்ன பண்ணுறான் அவன், லெஸ் பண்ணுறான். அவனால் நாற்பது நிமிஷத்துலேயே போக முடியுது. ஒரு மணி நேரம் ஆனது நாற்பது நிமிஷத்துலேயே போக முடியுது. ஸோ அவன் என்ன பண்ணுறான், அந்த இடத்தை அந்த ரூட்டை வந்து தேர்ந்தெடுத்து அந்த ரூட்லேயே போகிறான் எப்போவுமே. அப்படி போயிட்டு இருக்கான். சரியா, இப்படி டெய்லி போயிட்டு இருக்கான். ஒரு நாள் போனால் பயம் இல்லை, ரெண்டாவது நாள் போனால் பயம் எதுவும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் அந்த சுடுகாட்டுக்கு நடுவுலேயே அவன் போக ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் என்ன ஆச்சு, நாளைக்கு புதைக்க போகிற ஒருத்தனை ஒருத்தனுக்காக குழியை தோண்டி வச்சிருக்கிறாங்க. இவன் அப்படியே இருட்டில் பன்னெண்டு மணிக்குள்ள போகிறான், டியூட்டி முடிஞ்சு போயிட்டு இருக்கான். இருட்டில் என்ன பண்ணுறான், அந்த குழிக்குள்ளே விழுந்துடுறான். குழிக்குள்ளே விழுந்துட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பார்க்குறான். ரொம்ப கஷ்டப்படுறான். ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பார்க்குறான், ஜம்ப் பண்ண முடியல, கஷ்டமாயிடுச்சு. அதோட அப்படியே அந்த குழிக்குள்ளேயே அமர்ந்து அப்படியே உட்காந்துடுறான். அதனால் ஜம்ப் பண்ண முடியலையா. கொஞ்ச நேரம் ஆகுது. அது நைட்டு ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி நேரம் இருக்கும். அப்படியே அவன் குழிக்குள்ளேயே இருக்கிறான். அந்த நேரத்தில் ஒரு குடிகாரன் நல்லா குடிச்சிட்டு வர்றான். அப்படியே நடந்து வந்துட்டு போதையில் என்ன பண்ணுறான், குழிக்குள்ளேயே அவனும் விழுந்துடுறான். குடிகாரன் அந்த போதையில் அந்த குழிக்குள்ளே விழுந்துடுறான். இவன் பின்னாடி இருக்கான், அவன் முன்னாடி விழுந்து கிடக்குறான். இவன் என்ன பண்ணுறான், அந்த குடிகாரனுக்கு பின்னாடி ஒரு ஆள் இருக்கிறதே தெரியாம ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். மீண்டும் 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 ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஜம்ப் பண்றான். அவனால ஜம்ப் பண்ண முடியல, அவனால அந்த இதை விட்டு தாண்ட முடியல. அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் பின்னாடி இருந்த அந்த தொழிலாளி இருக்கான்ல, அந்த குடிகாரனை முதுகுல தட்டி, அவன் அங்கிட்டு பார்த்துட்டு இருக்கான், இவன் பின்னாடி உட்காந்துருக்கான்ல, முதுகுல தட்டி, My dear boy you cannot escape. எப்படி சொல்றான்? My dear boy you cannot escape. டே உன்னால இங்கிருந்து தப்பிக்க முடியாதடா அப்படின்னு சொல்றான். எங்க? இருட்டுக்குள்ள, அந்த ஒன்றரை மணி நேரத்துல, அந்த சுடுகாட்டுக்குள்ள, அந்த சுடுகாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய குழிக்குள்ள இருந்து. இதை கேட்ட உடனே ஒரு பயத்துல ஒரு ஜம்ப் பண்றான். ஒரு சின்ன motivation, he jump he jumped. ஒரு சின்ன மோட்டிவேஷன் அவன் என்ன பண்ணிட்டான், ஜம்ப் பண்ணி போயிட்டான். இப்போ இதுல என்ன தெரியுதுன்னு சொன்னா, கடைசி அவன் ஜம்ப் பண்ணா தெரியுமா, அது ஒரு சின்ன ஒரு பயம். அந்த பயத்தோடு தான் நம்முடைய காரியங்கள் முடிய வேண்டுமா அப்படின்னு சொன்னா தேவையே கிடையாது. ஆனால் நம்ம அதற்கு முன்னாடியே நம்ம என்ன பண்றோம், முன்கூட்டியே தயார் செய்ய வேண்டும். அதே போல பின்னாடி உட்கார்ந்து இருந்தானே பயமே இல்லாம, அவன் ஃபெயிலா போற கேஸா கூட இருக்கலாம் பரீட்சையில. நம்ம கடைசி நேரத்தில் உட்காந்து பாஸ் பாஸ் ஆகிறது ஒன்று இருக்குது, பின்னாடி ஒருத்தன் உட்காந்துருந்தானே அவன் ஃபெயிலா போறவனா கூட இருக்கலாம். நம்ம அப்படி இருக்கக்கூடாது, முன்னாடி இருந்தே நாம் தயாராக வேண்டும். இப்போ ஒண்ணுங்க, ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா, நாய் நம்மளை துரத்துதுன்னு சொன்னா ஓடுவோம். என்ன வேகம் ஓடுவோம், உசைன் போல்ட் வேகத்துல ஓடுவோம், நமக்கே தெரியாது அது எப்படி இவ்வளவு வேகமா ஓடணும் அப்படின்றது நமக்கே தெரியாது. நாய் துரத்துச்சுன்னு சொன்னா ஏன்னா ஒரு பயம், பின்னாடி ஒரு மோட்டிவேஷன், ஒரு பயம் இருக்குது, அதனாலதான் நம்ம ஓடுறோம். சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, உசைன் போல்ட் மாதிரி நம்ம எப்படி நாய் துரத்தும் போது ஓடணும், நாய் துரத்தாத போதும் உசைன் போல்ட் போல ஓடணும். அப்பதான் நாம் உசைன் போல்ட் போல ஒரு சாதனை படைக்க முடியும் அப்படின்றதுதான். ஆக எல்லாவற்றிற்கும் நாம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி முன்னாடியே தயாராக இருப்பதுதான் இந்த உலகில் சிறந்தது.